ஒரு காலத்தில் சூரிய குலம்னா பெரிய விஷயமா இருந்தது. சூரிய குலம் ஆனால் அது சூரியன்னா அவ்வளோ பெரிய ஆள். சூரியனை ஜெயிக்க ஏன்னா ஹெச்ஓடியே அவர் தான். அவரை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்போ அந்த சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயம் கடகராசிக்காரர்கள் சூரியனுடைய அம்சம் என்பதுதான் நம்பர் 1. உங்களுடைய வீட்டு வந்து நம்பர் 1ஆக இருக்கடி வீடு சார், ஜன்னலை திறந்தா வீட்டுக்குள்ளே சூரியன் வரும், சந்தோஷம். சூரியன் வீட்டுக்குள்ளே வர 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 என்ன ஆகும்னா உங்களுக்கு அடுத்ததாக கடகராசிக்கு 5 கூடியவன் யாருன்னா செவ்வா. செவ்வாங்கிறதுனால எல்லாம் பார்த்துக்கோங்க, அது ஒரு இடத்துல கூட கருப்பு வரக்கூடாது. கருப்பு ஷேடிங், கருப்பு பொம்மை கூட இருக்கக்கூடாது. கருப்பு காமெடி, சும்மா ஒரு உருவம், ஒரு சித்திர உருவம், அது சிரிக்குது, அது கருப்பு கலர்ல இருக்கு. அது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பலன்கள் எப்படி இருக்க போகிறது? கடகராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும்? கடகராசிக்காரர்கள் என்ன செஞ்சால் பணம் வரும்? என்னெல்லாம் பண்ணலாம்? கடகராசிக்காரர்கள் வீட்டில் என்னென்ன திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம், இதெல்லாம். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு 2 குடையவன் சூரியன். சூரியன் சம்பந்தப்பட்ட படங்கள் நீங்கள் வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், சூரிய பகவான் எப்படி இருப்பார்? அருணன் அவருக்கு வந்து வண்டி ஓட்டுவார். சூரியனுக்குரிய அருணன், அருணன் தான் வண்டி. அந்த 7 குதிரை இருக்கும். அந்த 7 குதிரையும் அந்த அருணன் ஓட்டுவார். அந்த அந்த அருணன், இந்த குதிரை, இதெல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும். அப்படியே இந்த சூரியனுடைய ஒளி பிரகாசத்தை பார்க்கணும். அருணன், குதிரை, இதை பார்க்கணும். ஸோ இப்போ நீங்கள் அந்த சூரியனுடைய அந்த அதை வாசல்லே வச்சுக்கலாம், அல்லது வீட்டுக்குள்ளே வைக்கலாம். சூரியன் அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவர். ஸோ ஒரு காலத்தில் சூரிய குலம்னா பெரிய விஷயமா இருந்தது. சூரிய குலம் ஆனால் அது சூரியன்னா அவ்வளோ பெரிய ஆள். சூரியனை ஜெயிக்க ஏன்னா ஹெச்ஓடியே அவர் தான். அவரை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்போது அந்த சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயம், கோதுமை தானியங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கோதுமை தானியங்கள் வந்து கோதுமை செடிகள் ஒரு சின்னதாக ஒரு பிளான்ட் மாதிரி போட்டு இந்த மாதிரி கோதுமை ஏதாவது பண்ண முடியுமா? அதெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி வந்து சூரியன்னா என்ன? ஹிருதயம், ஹார்ட்டு. சூரியன்னா மூளை. ஸோ இருதயம், மூளை சம்மந்தப்பட்ட பிக்சர்ஸு, பொம்மை. இப்போ சில டாக்டருங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டேபிளில் ஒரு இருதயத்தையே வச்சுருப்பாங்க. அப்படி பிச்சிடலாம், பிச்சு பிச்சு பார்த்தா இருதயம் ஃபுல்லாக வரும் அதில். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் பண்ணுறது வந்து இதயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு அன்பை பரிமாறுற விஷயமா இருக்கணும். இதயம், மூளை சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அன்பை பரிமாறக்கூடியதாக இருக்க வேண்டும். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். கடகராசிக்காரர்கள் சூரியனுடைய அம்சம் என்பதுதான் நம்பர் 1. உங்களுடைய வீட்டு வந்து நம்பர் 1ஆக இருக்கிறது. அதே மாதிரி சூரியனுடைய பிரதிமையை வாசலில் மாட்டி வைக்கிறது, சூரியனுடைய முகம் மட்டும் வாசலில் மாட்டி வைக்கிறது. சூரியன் சம்மந்தப்பட்ட ரெட்டு கலர், உங்களுடைய வீட்டோட ஹால் வந்து டிஸ்டம்பர் வந்து ரெட்டு கலர். அல்லது நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா உங்கள் தலகாணி, நீங்கள் கையை வச்சிருக்கிற இருப்பு, கை இருப்பு, அல்லது வந்து நீங்கள் ஒரு திண்டும்பாங்க, இப்படி கையை வச்சுக்கிற திண்டு, இதெல்லாம் வந்து ரெட்டு கலராக இருக்கிறது நீங்கள் ரொம்ப நல்லது. ரெட்டு.
ஸோ பெரும்பாலும் நீங்கள் வந்து சூரியனுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு காலில் எந்திரிச்சு காசினி இருளி நிற்கும் கதிரொளியாகி எங்கும் பூசணி. பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் வீட்டுக்குள்ள சூரியன் வர்ற மாதிரி இருந்தாலே போதும், உங்கள் வீட்டுக்குள்ளே பணம் வரும். ஒரு காலத்தில் நம்ம வீட்டுக்குள்ளே இத்தனை தூரம் வந்து பேய் பிசாசு நெகட்டிவ் எனர்ஜிஸு அது இதெல்லாம் இல்லாமல் இருந்தது. காரணம் என்னென்னா எல்லார் வீட்டுக்குள்ளேயும் சூரியன் வந்தது. இப்போ பிரச்சனை என்னென்னா எந்த வீட்டுக்குள்ளேயும் சூரியன் வர்றதில்லை. சூரியன் வராத இடத்தில் எல்லா பிரச்சனைகளும் வரும். சூரியன் டெய்லி வர்ற வீட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் மாடி வீடு சார், ஜன்னலை திறந்தால் வீட்டுக்குள்ளே சூரியன் வரும், சந்தோஷம். சூரியன் வீட்டுக்குள்ளே வர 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 என்ன ஆகும்னா உங்களுக்கு சர்வ வியாதிகளும் சகல சத்துருக்களும் போயிடுவாங்க. சூரியனுக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. அடுத்ததாக கடகராசிக்கு 5 கூடியவன் யாருன்னா செவ்வா. செவ்வாங்கிறதுனால வேல் எப்பயுமே இருக்கணும். அந்த வேலில் ஒரு எலுமிச்சம்பழம் குத்தி வைங்க. எப்பயுமே வேலை வந்து சும்மா வைக்காதீங்க. நம்பர் 9 உங்களுக்கு அதிர்ஷ்டத்திலையும் அதிர்ஷ்டம். செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டத்திலையும் அதிர்ஷ்டம். அப்புறம் ரெட்டு கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. முருகப்பெருமானை வழிபடுங்க. முருகன்லேயுமே போர் ஆயுதம் அந்த மாதிரி முருகனை வழிபடாமல், இப்போ திருச்செந்தூர் முருகன்லாம் பார்த்தீங்கன்னா போர் செய்கிற முருகன், வள்ளிமலை முருகன், வள்ளியை லவ் பண்ணுற முருகன் இருக்கார் இல்லையா, அந்த முருகன்லாம் ஃபுல் என்ஜாய்மெண்ட்டில் இருப்பார், ஃபுல் லவ் மூடில் இருப்பார். அந்த மாதிரி வள்ளிமலை முருகனை நீங்கள் கும்பிடலாம். முருகன் ஜாலியாக இருக்கிற போது கும்பிடுங்க. பெரும்பாலும் தேய்பிறை சஷ்டி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி அப்போ முருகப்பெருமான் வள்ளி எம்பிராட்டியோட இப்படி எழுந்தருளி இருப்பார். எல்லா சுவாமிக்குமே அந்த மாதிரி ஒரு நேரம் இருக்குது. என்ன நேரம்னா அவங்க ஜாலியாக இருக்கிற நேரம்னு ஒரு நேரம் இருக்குது எல்லா சுவாமிக்குமே. அப்போது அந்த தேய்பிறை சஷ்டி அப்போ முருகப்பெருமான் அது நம்மளை மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டாங்க. நம்ம அடிக்கிற மாதிரி நல்லா சரக்கெல்லாம் அடிச்சுட்டுலாம் படுத்திருக்க மாட்டாங்க. அவங்க வந்து எல்லா சுவாமியும் இன்புற்று இருப்பார்கள், மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. வெத்தலை பாக்கெல்லாம் போட்டுட்டு வள்ளி எம்பிராட்டியோட முருகப்பெருமான் இப்படி இப்படி இருப்பாராம் தேய்பிறை சஷ்டி அப்போ. செவ்வாய் ஹோரையில் தேய்பிறை சஷ்டியில் வர்ற செவ்வாய் ஹோரை அந்த 1 hour முருகப்பெருமான் வள்ளி எம்பிராட்டியோட வெத்தலை பாக்கு போட்டுட்டு அப்படி பேசிகிட்டு இருப்பார். என்ன அப்போ நீங்கள் ஏதாவது கேட்குறீங்க, ஐயா எனக்கு இந்த மாதிரி வேணும் ஐயா அப்படின்னா, பார்த்தியா நம்மாள் கிராண்டட், அவ்வளோதான். அவர் ஒரு கெத்துக்காக ப்ளஸ் பண்ணுவார். அவர் வந்து நார்மலாக ப்ளஸ் பண்ண மாட்டார். அந்த நேரத்தில் எதை கேட்டாலும் ப்ளஸ் பண்ணுவார். காரணம் என்னென்னா வள்ளி முன்னாடி ஒரு கெத்து, எதை கேட்டாலும் கொடுப்பார். அந்த மாதிரி திருச்செந்தூர் போனீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஹோரையில் காலைல 6 to 7 முருகப்பெருமானை தரிசனம் பண்ணி என்ன கேட்டாலும் தருவார். ஏன்னா அவர் வந்து ஃபுல் மூடில் இருக்கார். செவ்வாய் ஹோரையில் கொடுக்கணுங்கிற மூடில் வருவார். பெரிய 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 ராஜாக்களோட குணங்கள்லாம் என்னென்னா அவங்க மகிழ்ச்சியாக இருந்தால் எல்லாரும் ப்ளஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்தா உனக்கு என்ன வேணும் எடுத்துக்கோ, நான் சந்தோஷமாக இருக்கேன் எடுத்துக்கோ, கொடுத்துட்டே இருப்பார். ஏன்னா அது அவங்க குணம். அது அந்த மாதிரி முருகப்பெருமான் வந்து ஹாப்பியாக இருக்கிற போது எதை கேட்டாலும் கொடுப்பார். நம்ம தான் ஹாப்பியாக இருக்கமே, எல்லாத்தையும் நம்மளே வச்சுக்கலாம், எங்கேயாவது வெளியே போயிடலாம். ஹாப்பியாக இருக்கும்போது தான் நிறையா ப்ளஸ் பண்ணுவாங்க. அதனால தான் பெரிய மனிதர்கள் நிறையா நற்செய்தி கொண்டு வந்தா இந்த கழுத்தில் இருக்கிறது கழுத்தி போட்டுருவாங்க. நல்ல செய்தி சொன்னேன் வச்சுக்கோ, எனக்கு ஏன்டா வச்சுக்கோ கொடுக்குற, நீ சந்தோஷப்பட்டா நான் சந்தோஷம், அதான் ராஜா. அந்த மாதிரி அப்படி ராஜா மாதிரி வச்சிருப்பார். அந்த 5 கூடிய செவ்வாய், செவ்வாய் கூடிய கலர் என்ன? Red colour. பெரும்பாலும் கடகராசிக்காரங்க ரெட் கலர் ட்ரெஸ்ஸஸ் அணிந்து கொள்ளுங்கள். பெரும்பாலும் ரெட்டு கலர் புஷ்பங்கள், அரளி, செவ்வரளி அல்லது வந்து செம்பருத்தி போன்ற புஷ்பங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. செவ்வரளினால முருகப்பெருமானை அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமானை வணங்குறது நல்லது. எங்கே போனாலும் முருகனை வணங்கிட்டே ஆரம்பிங்க. அதே மாதிரி உங்கள் வண்டியில் முன்னாடி கூட முருகப்பெருமானுடைய வேல் வச்சு சேவக்கோடி பறக்குதையா நானே நன வேலையா அப்படி வரும். அந்த அந்த கொடி மாதிரி அதை அப்படி பறக்க விடுங்க. அது அது பறக்கிறத பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டணும். அதுதான் முருகப்பெருமானோட கெத்து. முருகப்பெருமான் இது உங்களுக்கு ஆகாத நம்பர் சனி, ஆகவே ஆகாதது. கழிவறை, உங்களுடைய இது மேடு, இருட்டான இடம், இது அத்தனையும் சனி. இந்த சனிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குடைய அவங்க கிச்சன்லேருந்து எல்லாமே வந்து நல்லா பிரைட்டான லைட் போடுங்க. லைட் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கணும். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அது ஒரு இடத்துல கூட கருப்பு வரக்கூடாது. கருப்பு ஷேடிங், கருப்பு பொம்மை கூட இருக்கக்கூடாது. கருப்பு காமெடி, சும்மா ஒரு உருவம், ஒரு சித்திர உருவம், அது சிரிக்குது, அது கருப்பு கலரில் இருக்குது, அது கூட இருக்கக்கூடாது. கருப்பே உங்களுக்கு ஆகாது. கருப்பு கலர் உங்களுக்கு ஆகாது. கருப்பு வேண்டாம். அப்போது கடகராசிக்காரர்கள்லாம் அந்த சனி வந்து இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் பண்ணுறதுனால சனியினுடைய பீடிப்பு அவர் மட்டும் வீட்டில் வச்சுக்காத அளவுக்கு. யார் இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த உழைப்பாளர் சிலையெல்லாம் வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த எல்லாருமா சேர்ந்து அது மலையை கட்டி இழுக்கிறது, உழைப்பாளி, தொழிலாளி, போராட்டம், Che Guevara photo, Karl Marx photo இருந்தால் தயவுசெய்து கழட்டி எடுத்து வச்சுருங்க. இதுக்கும் காசுக்கும் சம்பந்தமே கிடையாது. இதெல்லாம் கொள்கை. இந்த சனினா புரட்சிக்காரன். இந்த புரட்சி கொள்கை எதுவுமே இருக்கக்கூடாது. புரட்சியாவது ஒன்றாவது, அதெல்லாம் புரட்சியெல்லாம் இல்லை, பணம் தான். ஸோ அப்போது இவர்களெல்லாம் பணம். அப்போ சனினாலே என்ன உங்களுக்கு போராடும் குணம் வந்துடும். ஸோ போராடுபவர் யார்? சிவ யார்? நம்ம கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து இப்போ சங்கூதுறார், இப்படி சங்கூதுறார், பின்னாடி அர்ஜுனர் உட்காந்துருக்கார். இந்த ஃபோட்டோ வேண்டாம். அதே மாதிரி வந்து போருக்கு கிளம்புகின்ற ஆஞ்சநேயர், போருக்கு கிளம்புகின்ற இவர் ஆஞ்சநேயர் நெஞ்சு கிழிச்சு காப்பார், உன் நெஞ்சு என் நெஞ்சில் நீ தான் இருக்க பாருன்னு. இந்த ஃபோட்டோ ஆஞ்சநேயர் வந்து ரெண்டு காலையும் கீழே ஊனிட்டு இருப்பார். அந்த ஃபோட்டோ ஒரு கால் கீழே ஊனிருக்கணும், ஒரு கால் மேலே எந்திரிக்கணும். அந்த ஃபோட்டோ தான் வைக்கணும். ஆஞ்சநேயர் பல்லோட பார்க்கக்கூடாது. ஆஞ்சநேயர் கோபம், விஸ்வரூபம், ஐந்து மோகம் பார்க்கவே கூடாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பணமே வராது. ஏன்னா அவர் ஹை டென்ஷனாக இருக்கார். அதெல்லாம் வைக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறைய தண்ணி ஃபிஷ் டேங்க் முதல்ல வாங்கி வைங்க. தண்ணி கொட்டுறது உங்கள் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க.
உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.